எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது வீட்டில் வந்து சமைக்கிறதுக்கு தேவையான பொருள்கள்லாம் ரெடி பண்ணுறது தான் இன்றைக்கி நான் ஷேர் பண்ண போகிறேன். இன்றைக்கி ரெசிபீஸ்லாம் வந்து ஷேர் பண்ண போகிறதில்ல. நான் இன்றைக்கி ஏர் ஃப்ரையரோட அந்த வீடியோ தான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்ச நாளாக இந்த ஏர் ஃப்ரையர் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது, ரொம்ப சூப்பராகவும் இருக்குது. அதாவது நம்ம குயிக்காக வந்து எல்லாமே ஈஸியாக பண்ணிடலாம். நான் இன்றைக்கி வந்து ஜாமான் வந்து வறுத்து மசாலா அரைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு, அதாவது இது சாரி இந்த ஏர் ஃப்ரையர் ஆன் பண்ணிவிட்டு ஒரு நூற்றி அறுபது டிகிரிக்கு வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பேக்கிங் ஷீட் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து கடையில் விற்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஷீட் வாங்கிக்கோங்க. அடியில் வந்து இந்த மாதிரி ட்ரே இருக்கும், அது கண்டிப்பாக எப்போதுமே போடணும், அது சொல்ல மறந்துட்டேன். ஸோ அதை போட்டுட்டு நான் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஷீட்டை போட்டுக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா சீரகம் வந்து சீரகம் அப்புறம் வந்து தனியா, இன்னொன்று இன்னொன்று வந்து மேத்தி இலை வந்து இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து வறுக்கணும், வறுத்து வந்து பொடி பண்ணணும். நார்மலாக வந்து நான் வந்து மில்லில் கொடுப்பேன். அப்படி இல்லாத பட்சத்தில் மில்லில் கொடுக்க முடியல அப்படின்னா வீட்டில் வந்து மிக்சியில் வந்து அரைச்சி ரெடி பண்ணிப்பேன். ஸோ இந்த மாதிரி நார்மலாக வந்து கொஞ்சம் சீரகம் இதெல்லாம் வந்து சீரகம், சோம்பு, அப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்லாம் வந்து வறுத்து நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சமைக்கும்போது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் இது வந்து ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு நான் சீரகத்தை இதில் நான் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்துட்டு இது எல்லாமே சமம் பண்ணிக்கோங்க. சமம் பண்ணிவிட்டு அதை அப்படியே வந்து நீங்கள் வந்து ஏர் ஃப்ரையரில் வந்து சேம் அதே தான் நூற்றி அறுபது டிகிரியில் வச்சுட்டு இதை அப்படியே வந்து ஒரு ஒரு நாலுலேருந்து ஒரு நாலு நிமிஷத்துலேருந்து அஞ்சு நிமிஷம், அஞ்சு நாலுலேருந்துலாம் எட்டு நிமிஷத்துக்குள்ளே எடுத்துடணும். ஸோ பத்து நிமிஷங்கிறதெல்லாம் வைக்கக்கூடாது. ஸோ நான் மினிமமாக எட்டு நிமிஷம் வச்சுருக்கேன். இடையில வந்து வாசனை வந்துருச்சுன்னா டக்குன்னு எடுத்துருவேன். இப்போ ஆன் பண்ணிட்டேன். ஆன் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா ஸ்பூன் எடுத்து எடுத்துகிட்டு இதை அப்படியே கிளறி விட்டுட்டே இருக்கணும். இல்லைன்னா ஒரு சைடாகவே வந்து இது ஃப்ரை ஆயிரும். ஆனால் அது குயிக்காக ஃப்ரை ஆகும். குயிக்காக ஃப்ரை ஆகிறத விட பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் நீங்கள் போடும்போது பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே டக்கு டக்குன்னு பார்த்திங்கன்னா பவுடர் ஆகிடும். ஸோ நம்ம வந்து தோசைக்கல்ல வறுக்கிறதெல்லாம் விட இதில் வந்து ஃப்ரை பண்ணும்போது மிக்சி ஜாரில் ஈஸியாகவே வந்து டக்குன்னு வந்து பவுடர் ஆயிடுது. ஸோ அதனால தான் நான் வந்து இதை நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி பவுடர் அரைக்கிறதுக்கெலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ நான் வந்து சீரகத்தூள் பேசிக்காக வந்து இவ்வளோலாம் நம்ம ஏன் சீரகம் போட்டு அரைச்சி வைக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து தனித்தனியாக வந்து மசாலா வந்து தூளெல்லாம் தனித்தனியாக வந்து சமையலில் போட்டு ப்ரிப்பேர் பண்ணும்போது இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குமா நான்வெஜ் போ பண்ணுறதுக்கு. அப்புறம் வந்து இப்போ வீட்டில் மோர் சாப்பிடுவீங்க அப்படின்னா கண்டிப்பாக சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் நார்மலாக வந்து நான் சின்ன சின்னதாக அந்த அந்த பொரியல் பொரியல் வறுவல்லாம் பண்ணும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சீரகத்தூள் மட்டும் போட்டு கொஞ்சம் காரத்துக்கு போட்டு சமைக்கணும் அப்படின்னா அதுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். வறுத்தாச்சு, அரைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் ஆறட்டும்னு அதை எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த வெந்தய இலைகள் தான், காஞ்ச வெந்தய இலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் இந்த மாதிரி பேக்கிங்கில் விற்கிது. ஆக்சுவலாக அதுவே மொறு மொறுன்னு தான் இருக்கும். ஆனால் நாம் வந்து இன்னொரு தடவை லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம எடுத்து நம்ம வந்து ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா பூச்சி வராது. ஏன்னா இது உடனே உடனே பூச்சி வந்துடுது. இந்த வெந்தய இலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி வந்துடுது. இது மட்டும் இல்லை, நம்ம எந்த மளிகை ஜாமான் வாங்கினாலும் நம்ம வறுத்து வச்சுட்டு அதை ஆற வச்சு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா அதில் பூச்சி வரல. மற்றபடி எல்லா இதுலேயுமே தனியாலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூச்சியெல்லாம் சீக்கிரமாகவே வந்துடுது. அதனால எல்லாமே கம்மியாக தான் நான் வாங்குகிறேன் இப்போல்லாம். கம்மியாக வாங்கி அதையே ஸ்டோர் பண்ணுறதே வந்து ஒரு மூணு மாதத்துக்கு மேலேயே வருது. அதனால் இது என்னென்னா இது வந்து லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணிட்டேன். அது வந்து ஸ்பூன் போட்டு கிளறாதனால ஒரு பக்கமாக வந்து ஃப்ரை ஆகிருக்கு. ஆனால் செமையாக வாசனை செமையாக வாசனை வந்துருச்சு இது வறுபட்டுட்டு இருக்கும் பொழுது. அதனால் எடுத்துட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி ஹீட்டாக இருக்கும் போதே இந்த மாதிரி வந்து கையால் இந்த மாதிரி அந்த இலையெல்லாம் இந்த மாதிரி பண்ணோன்னாலே வந்து இது ஈஸியாக தூளாயிடும். இதை மிக்சி ஜாரில் வந்து போடணும்னு தேவையில்லை, ரொம்ப பவுட்ராலாம் ஒன்றும் தேவையில்லை. கொஞ்சம் இலை தெரிஞ்ச மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ கையாலேயே இதை வந்து ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா பவுடர் பண்ணியாச்சு. ரொம்ப சூப்பராக மொறு மொறுன்னு இருக்கிறதுனால பவுடர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்க அப்படின்னா சீரகத்தூள் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து ஒரு பிளேட்டில் நம்ம கொட்டி வச்சுட்டு ஆற வச்சுட்டு நம்ம வந்து பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். பேசிக்காக அது வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சுக்குவேன். ஏன்னா இந்த தூளெல்லாம் ரெடியாக இல்லை அப்படின்னா சமைக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டம். அடுத்து தனியாத்தூள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் இந்த மாதிரி ஒரு பேக்கெட் வாங்கியிருக்கேன். இது வந்து ஒரு அரை கிலோ. இது முழுசாகவே வந்து பவுடர் ஆக்க மாட்டேன். ஏன்னா சிலது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து முழுசாகவே தனியாக போட்டு அதுக்கு தனியாக ஏதாவது மசாலா பண்ணுற மாதிரி இருக்கும் சிலதுக்கு. அதனால இது இது எல்லாமே போட்டு நம்ம வந்து பவுடர் ஆக்க வேணான்னு சொல்லிட்டு இதில் போட்டிருக்கேன். இதில் என்னென்னா இந்த பாக்ஸில் ஏர் ஃப்ரையர் ட்ரேயில் வந்து நிறைய மேலே மேலே வந்து ததும்ப ததும்ப வந்து கொட்டி ஃப்ரை பண்ணக்கூடாது. அந்த மாதிரி பண்ணோன்னா ஒரு மேலாவும் வந்து தான் வந்து ஃப்ரை ஆகும். அப்படி இல்லைன்னா கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஸோ அதனால் பாதி பாதியாக வச்சு அதே தான் நூற்றி அறுபது டிகிரியில் ஒரு எட்டு நிமிஷம் அந்த மாதிரி வைக்கிறேன். ஆனால் தனியாலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா டக்கு டக்குன்னு ஃப்ரை ஆயிடுது. ஏன்னா ஹீட் ஆகிட்டே தான் இருக்குது. ஒரு ஒரு பொருளாக வந்து ஹீட் பண்ணிட்டு பண்ணிகிட்டே இருக்கிறதுனால இந்த ஏர் ஃப்ரையர் வந்து சூடாகவே இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் பக்கத்தில் வச்சுட்டு நீங்கள் அடிக்கடி கிளறி விட்டீங்க அப்படின்னா சூப்பராக ஃப்ரை ஆயிரும். அடு இந்த மாதிரி பிளக் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க. ஏன்னா பிளக் பாயிண்ட் வந்து இது ரொம்ப பெரிய பிளக் பாயிண்ட்டு. நார்மலான இதில் வந்து இந்த பிளக்கு சொருகவே முடியாது. டைரெக்டான பிளக் பாயிண்ட்டு டைரெக்டாக வச்சா மட்டும்தான் இந்த மிஷின் வந்து நல்லாவே வேலை செய்யும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சீரகத்தூள் வந்து ஆறுனதுனால இதில் டப்பாவில் போட்டு கொட்டி வச்சுட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா தனியா வந்து ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு, வாசனை பயங்கரமாக வருது. ஸோ இதுவும் வந்து நம்ம ஆற வச்சுட்டு இது நம்ம வந்து பிளேட்டில் கொட்டிட்டு ஆற வச்சுட்டு பவுடர் ஆக்கிட வேண்டியது தான். இந்த மாதிரி நம்ம ஆஃப் பண்ணிக்கணும். இது மேனுவலுங்கிறதுனால நம்மளாவே தான் ஆஃப் பண்ணணும். அதுவாகவே டைமிங் இருந்தாலும் நாம் வந்து குக் ஆயிருச்சு, நம்ம போட்ட ஐட்டம் குக் ஆயிருச்சு அப்படின்னா டக்கு டக்குன்னு ஆஃப் பண்ணிக்கணும், இல்லைன்னா வந்து கருகிடும். ஸோ பாருங்கள், இது வந்து நல்லா சூப்பராக வந்து ஃப்ரை ஆகிருக்கு. பக்கத்துலேயே இருக்கணும் ஏர் ஃப்ரையரில் ஏதாவது பண்ணுறோம் அப்படின்னா. இப்போ சிக்கனு அது மாதிரிலாம் ஏதாவது வைக்கிறோம் அப்படின்னா வந்து ஒரு நாற்பது நிமிஷம், நாற்பது முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் நூற்றி அறுபது டிகிரியில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணலாம், கரெக்டாக இருக்கும். அதுக்கு இடையில ஒன்று ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கிட்ட வரும்போது, அதாவது இப்போ ஒரு அடிக்கடி அதாவது ரெண்டு தடவை அந்த மாதிரி சிக்கன்லாம் போட்டோன்னா திருப்பி போட்டோன்னா சீக்கிரமாகவே ஃப்ரை ஆகி குக் ஆகிடும். இப்போ ரெண்டாவது செட்டு தனியாக சேர்த்துருக்கேன். ரெண்டாவது செட்டு சேர்த்துட்டு இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நார்மலாக வந்து இந்த மாதிரி வறுத்துட்டு நார்மலாக ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். ஸோ அவ்வளவுதான். இது ஒரு ரெண்டு தடவை கேலரி ஆச்சு அண்ட் இதுவும் ரெடி. இப்போது அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதையும் பிளேட்டில் கொட்டி ஆற வைக்க வேண்டியதுதான். எல்லாமே ஒரே பிளேட்டில் தான் கொட்டி ஆற வைக்கிறேன். அரைக்கும் போது பாதி மட்டும் போட்டு நம்ம அரைச்சிக்க வேண்டியதுதான். இது ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து தனியாத்தூள் வந்து பாதி இது வந்து பார்த்திங்கன்னா அரைச்சிட்டேன். ஸோ நமக்கு வந்து இந்த மாதிரி அரைச்சி ரெடி பண்ணாலே போதும். இது வந்து தனியாத்தூள் எது எதுக்கெல்லாம் போடலான்னா நார்மலாக வந்து சாம்பார் பண்ணுறதுக்கும் போடலாம், குழம்பு வைக்கிறதுக்கு போடலாம். தனியாத்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போடுறீங்கன்னா மிளகாத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் அந்த மாதிரி அளவுகளில் சேர்த்து நீங்கள் செய்யலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். சாம்பார், சிக்கன் குழம்புக்கு எல்லாமே போடலாம். இந்த பாருங்கள், நான் முழு தனியாக வந்து இந்த மாதிரி தான் தனியாக அந்த மாதிரி சேர்த்து வைப்பேன். இந்த மாதிரி கொட்டி வச்சுருப்பேன். இது வந்து சீரகத்தூள், மொதல் வந்து தனியாத்தூள் கொட்டி வச்சுருக்கேன். ஸோ நம்ம வந்து ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா சோம்பு தூள் வந்து ஏற்கனவே அரைச்சது இருக்குது. அடுத்து இது வந்து காஞ்ச வெந்தய இலை. ஸோ இது எப்போதுமே வந்து இந்த மாதிரி லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணால் மட்டும்தான் பூச்சி வராமல் இருக்கும். ஸோ எல்லாமே இப்போ வந்து இந்த மாதத்துக்கு இந்த மாதத்துக்குன்னு இல்லை, கொஞ்சம் நாளைக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி வந்து ஸ்டார்டிங் இந்த மாதம் ஜ இந்த வருஷம் ஸ்டார்ட் ஆகும்போதே இந்த வேலையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ண ஆரம்பிச்சிருவேன். இது வந்து ஜனவரியிலே பண்ணியிருப்பேன். ஆனால் அப்போதைக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி அதை அப்பப்போ வறுத்து வறுத்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி தான் டைம் கிடச்சது, ஒரு வழியாக அதை செஞ்சாச்சு. ஸோ சூப்பராக இந்த மாதம் வந்து இந்த ஆறு மாதத்துக்கு ஸ்டோர் பண்ண வேண்டியதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டேன். நீங்கள் இந்த மாதிரிலாம் வீட்டில் இந்த மாதிரிலாம் ஸ்டோர் பண்ணுவீங்களா? அப்படி ஸ்டோர் பண்ணுவீங்கன்னா என்னென்னலாம் ஸ்டோர் பண்ணுவீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பேசிக்காக இந்த வீடியோ வந்து ஏற்கனவே நான் வந்து மில்லில் அரைக்கிறது இதெல்லாம் வந்து கூட நான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதெல்லாமே நான் பா மில்லில் அரைக்க வேண்டியதெல்லாம் ஒரு இது வந்து அரிசி இதெல்லாம் அரைச்சி அதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஐட்டம் வந்து இங்கே வீட்டிலே வந்து இன்றைக்கி ஏர் ஃப்ரையருங்கிறதுனால அதுலேயே நம்ம யூஸ் பண்ணி டக்குன்னு செஞ்சிடலாம் அப்படின்னு செஞ்சினேன் செஞ்சு பார்த்தாச்சு. செஞ்சேன். இன்றைக்கி ஏர் ஃப்ரையர்லேயே செய்யலாம், அது ஈஸியாக டக்கு டக்குன்னு பண்ணிடலான்னு சொல்லிட்டு பண்ணியாச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஒன்று அடுத்து சூப்பரான ஒரு வீடியோவோட நான் உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.